வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை தெற்கு மாவட்டம், சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி நூற்றி எண்பத்தி எட்டு ஆ வட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம். சென்னை தெற்கு மாவட்டம், சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி நூற்றி எண்பத்தி எட்டு ஆ வட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மடிப்பாக்கம், ராம் நகர் வடக்கு பகுதியில் உள்ள எஸ்பி கிராண்ட் பேலஸில் வட்டச் செயலாளர் வி ரஞ்சித்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி மாணவர் அணி வி விஸ்வநாதன் வரவேற்புரையாற்றினார். பதினாலாவது மண்டல குழு தலைவர் மற்றும் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி செயலாளர் பெருங்குடி எஸ் வி ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி கழக செயலாளர் லயன் ச அரவிந்த் ரமேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு செயல் வீரர்கள் கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார். தலைமை கழக தொகுதி பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட கழக பொருளாளர் வேளச்சேரி எஸ் பாஸ்கரன் கழக ஆட்சியின் சிறப்பு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயற்குழு உறுப்பினர்கள், பிற அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள் மற்றும் கழக முன்னோடிகள், கழக உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நிறைவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.